ஆரம்ப கட்ட பேலியோவில் இருக்கிறவங்க தொடர்ந்து 3 வேளை உணவு எடுக்கிறதுக்கு நம்ம சொல்கிறோம். ஆனால் அவங்களுக்கு நாம் சொல்கிற அட்வைஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 வேளை உணவை தாண்டி இடையில பசிக்குது அப்படின்ற ஒரு கண்டிஷனில் கூட ஸ்நாக்ஸு எதுவும் சாப்பிடாதீங்க அப்படின்றது தான். ஏன்னா நீங்கள் 3 வேளை மட்டும்தான் வந்து பேலியோ உணவை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னும் பொழுது இடைப்பட்ட நேரங்களில் இன்சுலினுடைய உற்பத்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் பாட்டுக்கு இடையில வந்து நிறைய ஸ்நாக்ஸ்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிங்கன்னா மறுபடியும் இன்சுலின் உற்பத்தி அதிகமாகிறதுக்கு நிறையா வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்மளுடைய உடல் எடை குறைப்போ அல்லது நம்ம என்ன காரணத்துக்காக பேலியோ ஆரம்பித்தோமோ அதோடைய பலனை ரொம்ப சீக்கிரம் அடைய முடியாமல் போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ ஆரம்பக்கட்ட பேலியோவில் காலை, மதியம், இரவு இந்த 3 வேளை மட்டும் பேலியோ உணவு முறையில் உங்களுக்கு என்ன சாப்பிட சொல்லியிருக்காங்களோ அதை மட்டும் சாப்பிட்றது நல்லது. பேலியோவில் இருக்கிறவங்க கொழுப்பு உணவையும் புரத உணவையும் நல்லா சரியாக எடுக்கணும். குறிப்பாக கொழுப்பு கொஞ்சம் அதிகமாக எடுக்கணும். அப்போ தான் இந்த ஆரம்ப கட்ட பேலியோவில் வர்ற கார்பு ஃப்ளூ அப்படின்ற ஒரு விஷயத்துலேருந்து நம்ம வெளியில் வர முடியும். நிறைய பேர் இந்த பேலியோவை ஆரம்பிச்சுட்டு அவங்களுடைய அந்த கார்பு ஃப்ளூ அப்படின்ற கண்டிஷனில் ரொம்ப பயந்து போய் விட்டுறாங்க. அதுக்கு காரணமே அவங்க கொழுப்பு சரியாமல் எடுக்காது தான். ஸோ கொழுப்பு நம்ம சரியாக எடுக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஆரம்ப கட்ட பேலியோவில் அதிக கொழுப்பு கூட எடுக்கலாம், தவறு கிடையாது. ஸோ இப்போ நம்ம பேலியோ ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்ப கட்ட பேலியோவில் நிறைய கொழுப்பெல்லாம் எடுக்கிறோம். ஸோ இந்த கார்பு ஃப்ளோவில் தான் வெளியில் வந்துட்டோம். இதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 3லேருந்து 4 வாரம் ஆகும். நம்ம இதுக்கு முன்னாடி பல வீடியோக்களில் சொன்ன மாதிரி எப்படி உடல் எடையை குறைக்கிறது அப்படின்றத நீங்கள் பல வீடியோவில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் குறிப்பாக நம்ம சொன்ன விஷயம், ஆரம்ப கட்ட பேலியோவில் இந்த கார்பு ஃப்ளூ அப்படின்ற ஒரு கண்டிஷன் 3 வாரம் 4 வாரத்தில் தாண்டிடும். நீங்கள் நிறைய கொழுப்பு எடுக்கிறீங்க. அப்போது உங்களுக்கு கொடுக்கப்பட்ட டயட் சார்ட்டில் இருந்து ஒரு 20% கொழுப்பை கம்மியாக சாப்பிட்டீங்கன்னா தான் உங்கள் உடம்புல உள்ள கொழுப்பு எரிய ஆரம்பிக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும், ஃபேட்டு அடாப்ஷன் பீரியட் வந்ததுக்கப்புறம் நம்ம ஃபுட்டில் ஃபேட்டு டெஃபிசிட் கொடுக்கணும். ஸோ ஃபுட்டில் ஃபேட் டெஃபிசிட் கொடுக்கும்போது ஆல்ரெடி நம்ம பாடி இந்த 3லேருந்து 4 வாரத்தில் ஃபேட் அடாப்ஷன் பீரியடுக்குள்ளார வந்திருக்கும். ஸோ உடம்புல இருக்கிற கொழுப்பை எடுத்து எரிக்க ஆரம்பிக்கும். அதனால் நம்ம உடல் எடை குறையிறதுக்கு நிறைய உதவி செய்யும். இதை நம்ம எப்படி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பேலியோ ஆரம்பிச்சிருச்சிங்க, நிறையா வந்து கொழுப்புலாம் சாப்பிட்டு ஃபேட் அடாப்ஷன் பீரியடுக்கு வந்துட்டீங்க, கார்ப் ஃப்ளூ தான் வெளியில் வந்துட்டீங்க. அப்போது இந்த 4 வாரத்துக்கு அப்புறம் நீங்கள் கொழுப்பு அதிகமாக இருக்கிற இந்த பட்டர் டீ சாப்பிட்றத கூட அவாய்ட் பண்ணலாம். மட்டன், சிக்கன் இதெல்லாம் வந்து கொழுப்பு கொஞ்சம் கம்மியாக சேர்த்து சாப்பிட்லாம். அப்போது உங்களுக்கு அந்த டெஃபிசிட் கிடைக்கும். ஸோ தேங்காயை கூட கொஞ்சம் அளவோடு சேர்த்துக்கலாம். குறிப்பாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டியது, எந்தெந்த உணவுப் பொருளெல்லாம் கொழுப்பு அதிகமாக இருக்கோ அதுலேருந்து ஒரு 20% டெஃபிசிட் கொடுக்கணும். குறைந்தபட்சம் ஒரு நாளைக்கு 3 லிட்டர் தண்ணி குடிக்கணும் அப்படின்றது தான் நம்மளுடைய அறிவுரை. அதாவது 20 கிலோ பாடி வெயிட்டுக்கு 1 லிட்டர் தண்ணி, இதுதான் கணக்கு. இதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொடர்ந்து தண்ணி குடிச்சிக்கிட்டு ஒரு 5 லிட்டர் 6 லிட்டர் அப்படின்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு 3 லிட்டர் அப்படின்றது ஒரு அளவு. நம்ம ரத்தத்தில் கிரியாட்டின் சீரம் அதிகமாக இருக்குது அப்படின்னா தண்ணீர் அளவுகள் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ரொம்ப கண்ணாபின்னா தண்ணி குடிக்கக்கூடாது. ஸோ அப்போ நீங்கள் உங்கள் மருத்துவருடைய அறிவுரைப்படி உங்களுடைய தண்ணீர் குடிக்கும் அளவுகளை நீங்கள் நிர்ணயம் பண்ணிக்கலாம். பேலியோ உணவு முறையில் குறிப்பாக இந்த அசைவ உணவுக்காரங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அதை டேஸ்ட்டை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக கடைகளில் கிடைக்கிற சாஸு, மயனேஸ் இதெல்லாம் நிறையா வாங்கி சாப்பிட்றாங்க. இந்த மாதிரி சாஸு, மயனேஸ் இதெல்லாம் வாங்கி சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. அதே போல் நம்ம எந்த உணவாக இருந்தாலும் ஃப்ரெஷ்ஷாக சமைச்சு சாப்பிட்றதா நல்லது. சமையல் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சு 3 நாள், 4 நாள், 5 நாள்னு வச்சு எடுத்து சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. அது உடலுக்கு அவ்வளவு நல்லது கிடையாது. பேலியோவில் நாம் சொல்கிறது வந்து சமையல் எண்ணெயை பற்றி குறிப்பாக கவனத்தில் எடுத்துக்கோங்க அப்படின்றது. ரீஃபைண்ட் ஆயில் எதையும் யூஸ் பண்ண வேண்டாம், கடலை எண்ணெய் எதையும் யூஸ் பண்ண வேண்டாம். நீங்கள் உபயோகிக்க வேண்டியது செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய், நெய், வெண்ணெய், இல்லை மாமிச கொழுப்பு, இதெல்லாம் சமையலுக்கு யூஸ் பண்ணலாம். அதையும் தாண்டி தாளிக்கிறதுக்கு வேணால் நீங்கள் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் கொஞ்சம் உபயோகப்படுத்தலாம், ஒன்றும் தவறு இல்லை. பட் ரீஃபைண்ட் ஆயில் எக்காரணத்தை கொண்டும் வேண்டவே வேண்டாம். பேலியோவே இருந்தாலும் நம்ம சொல்கிற ஒரு விஷயம், பொரித்த உணவுகள் எதுவும் வேண்டாம் அப்படின்றது தான். எண்ணெயில் பொரித்த உணவு அத்தனையுமே உடம்புக்கு கெடுதல் தான். அதனால் சிக்கன் 65, கோபி 65, நல்ல ஃப்ரைடு சிக்கன் அந்த மாதிரிலாம் நீங்கள் போக அவசியமே இல்லை. ஸோ பொரித்த உணவுகள் எதையுமே சாப்பிடாதீங்க, அதுவும் உடம்புக்கு நல்லது இல்லை. ஸோ இது போல் பேலியோ டயட் ஃபாலோ பண்ணுறதுல இன்னும் சில டிப்ஸ்லாம் இருக்குது, அதை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.